ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி சந்தகை வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் ஒரு படி அரிசி எடுத்து அதை 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு துருவன தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து நைஸ் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து நமக்கு மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இட்லி ஊற்றுறத விட கொஞ்சம் கெட்டியாகவே இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் சீக்கிரம் வேகும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் ஊற்றி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 20 to 25 minutes வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சு பார்த்தா இப்படி இருக்கணும். கத்தியில் அறுத்து பார்த்தா கூட ஒட்டக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். அப்புறம் வந்து நம்ம சந்தகையை வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சு இதை வந்து சந்தக மரம்னு சொல்லி எங்கள் சைடில் சொல்லுவாங்க. திருவணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சந்தகை நமக்கு கிடைக்கும், பிளைன் சந்தகை. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா தாளிச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 6-7 தக்காளி வந்து பொடிசாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் உள்ள போட்டுக்கலாம். தேவையான மசாலா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு லேசாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம சந்தகையிலேயே ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. இது எல்லாமே வந்து நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி வர வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. உப்பு போட்டதுக்கப்புறம் அதுலேயே தண்ணி வரும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு கையளவு கொத்தமல்லி தழை எடுத்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சந்தகை எடுத்து கலர்னா நம்மளோட சூப்பரான தக்காளி சந்தகை ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.